ஏன் எல்லாரும் சிரிக்கிறிய?
என் தங்கச்சி சப்பு வந்துருச்சுல்ல, அதான் சிரிக்கிறாங்க.
பொம்பளைய ஊரம் போறாம இவனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டியான்னு. இந்த ஊர்ல நான் கால் எடுத்து வச்ச நேரம் எனக்கு திருப்பூட்ட போனேன். அந்த அழகு மலையாம் பதினெட்டாம் படியாம். ஏன் மச்சான் இந்த கையை எங்கனே பார்த்துருக்கனே வச்ச, என்னை எதுவும் கொல்ல பார்க்கல.
மச்சான் மச்சான் பொண்ணு அம்புட்டு அழகா இருக்கு, நீங்க பார்த்தீங்கன்னா நீங்களே மயங்கிருவீங்க அழகுல. ஐயோ என்
என்னங்க உங்க தண்ணி பழத்தை போட்டு என்னம்மா பண்ணுது?
அது ஒன்றும் இல்லை, என் தங்கச்சி என் மேல ரொம்ப பாசம்.
இப்படி ஒரு பாசக்கார அண்ணன் கேட்கல, என்ன முறகட்ட வேலைகளா? உங்க தங்கச்சி குரலை பார்க்கணும். ஏன்னா நான் வந்து சாயந்தரம் நேரம் நந்தவனத்துக்கு போய்கிட்டு அந்த பாடு பாட்டை கேட்டு பாட சொல்லி கேட்பற வழக்கம். உங்க தங்கச்சி குரலை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறேன்.
பாடுமா? ம்,
என்னென்ன செய்ய?
பாட்டு பாடணும்,
காட்டு ராணி கொட்டையிலே கதவுகள்
ஏன் ஆசாரி வரலையா?
நல்லா பாடுமா.
அத்திப்பெல்லாம் சிகப்பா.
விதி
வேணானே வேணே. என்ன
என்னம்மா
விதி யாரை விட்டுச்சு? இந்த குரலை எங்கனே கேட்டிருக்கேன், மட்டுப்படலை. மெலோடியை பாட சொல்லுங்க மச்சான்.
மெலோடியா பாடுமா
ராசாவே விரைக்குமா,
இருங்க, லைட் அடிச்சு பார்த்து
மச்சான்? பாட்டுங்க
என்ன பாட்டுறாது? பூங்காத்து திரும்புமா
லேசாக சுருங்குமா,
கொஞ்சம் பாக்குறேன், கீரை முண்டைய கேக்குறேன்.
குஞ்ச காட்டுங்க நானும்.
என்னடா அது ராமேஸ்வரம் எஸ் போட்டு நண்டு மாதிரி மண்டை. ஏ இருங்கடா அந்த ஐயா, இந்த டிவி பெட்டி லைட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லுங்க. ஐயோ
கொண்டாக்கலாம்னு பார்த்துக்கிட்டு தெரிஞ்சா அவ்வளோதான்.
இப்படி ஒரு பொம்பளைய நான் விட்டு படத்துல கூட பார்க்கலையா?
அது என்ன படம்?
அது என்னடா
தங்கச்சி நம்ம ரெண்டு ரூமுக்குள்ள பார்ப்போம்ல அந்த படம்.
நிலாக்கா இது.
காஞ்சிச்சுதான் அள்ளிட்டு போய் அரைச்சிட்டு வாங்கடா. ஏன்டா மிளகாத்தூள் மாதிரி.
மச்சான் என் தங்கச்சியை பிடிச்சிருக்கா சப்ப?
இருங்க மச்சான், ஒரு ரெண்டு வருஷம் டைம் கொடுங்க மச்சான். நான் பொழைச்சு கிடந்தா கட்டிக்கிறேன் எனக்கு. அடே
என்ன எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை.
தங்கச்சி
ஆமா, நீ நக்கிட்டாலும் ஒரே நக்கா.
ஏன்டா இந்த மாப்பிள்ளைக்கு என்னடா குறைச்ச?
ஆமா, அப்பா அம்மா இருந்தா இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? நீங்க எல்லாம் கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லாம
ஏன்டா தங்க அழுவுற?
ஒரு கிளியை வளர்த்து குரங்கு கையில கொடுக்க.
ஏன்டா அது கிளியாடா? கடல் ஆந்த மாதிரி இருக்கா அவன். அடே அடே யாரா என்னடா அது பீஸ் கேரியல் மாதிரியே இருக்கு மண்டை.
இல்லை என்னவா அந்த தாத்தா அடாடான்றது என்னவா? எனக்கு எதுல குறைச்ச? என்ன ரெட்டை சடை பிடிக்கலையா? ஆ ஓ, கை தொடர வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா அவ்வளோதான்.
அப்ப கட்டிங் போட வச்சு குடிக்கவா?
கல்யாணம் முடிச்ச பின்னாடி தான் அப்புறம் அந்த தொடர வேலையெல்லாம்.
என் அருகில் வா.
அண்ணன் கூப்பிடாரு போவா.
ஏன் அங்கே ரசீது கொடுத்தே வருவியா வெண்ண மகளே? ஏ மடுவை பிடிச்சி தள்ளுறா.
போடா தங்கம். ஐயோ என் தங்கச்சி.
ஏல இது என்னடா ஒரு மாதிரிய காங்கிரீட் போட்டு சல்லி சிந்தின மாதிரியே இருக்கு.
ராசாவே சித்தரும்பு என்ன கடிக்குதா?
இன்னும் கடிக்காது, நான் எறும்பு மருந்தை போட்டு விடுறேன். ஏன்னா இந்த மாதிரி பொம்பளை அடைக்காமையே நான்
கண்ணா எஞ்சாலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு.
என்னடா அது அடுப்பு ஊதுற ஊதாங்குளம் மாதிரி இருக்கு. ஓ ஐயா, அந்த நாடகம் பார்க்குற ஆளுங்க யாராவது ஒரு இரநூறுவா கொடுத்துட்டு இதை வச்சுக்கோங்கய்யா. ஆனா நீங்க நாடகம் பார்த்துட்டு வீட்டுக்கு போய் உங்க பொண்டாட்டியை பார்த்தாலும் இது மூஞ்சிதான் தெரியும் தான்.
மச்சான் கல்யாணத்தை வீட்டில் வச்சுக்கோமா கோயிலில் வச்சுக்கோமா மச்சான்?
சுடுகாட்டுல வை.
என் தங்கச்சி.
ஜெயபிரியா, ஜெயா,
மாமா என்ன ஒரே சந்தோஷமா இருக்கீங்க? என்னது குருட்டு? என்னப்பா என்னமோ ரகசியமா பேசிக்கிறீங்க மாமா?
ஜெயா, பட்ட காலிலே படம் கெட்ட குடியே கெடுவுன்றோம்.
வெண்ணிலா
எந்த லூசு இப்படி பாடிக்கிட்டு இருக்கு?
வானம் தேடுது.
என்னடா அந்த பாட்டுக்கு வந்த சோதனை?
ஆயிரந்தே இருந்தாலும்
ஒத்த ரூபா தானே ஒரு ஒண்ணு பத்து
ஐயையோ கடவுளே.
இந்த கிராமத்துல இந்த மக்கள் பூரா
ஆ நாடகம் பார்க்கறக்கா உட்காந்துருக்காங்க.
இளைய தாரத்தை
ஆ
இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லுவாங்க.
ஆமா, நம்ம ஊர் சைடு அப்படி பேசுவாங்க.
இளைய புடியா இளைய புடியான்னு வாங்க.
ஆ
நீ தண்டை புடியா தண்டை புடியான்னு சொல்லு.
என்ன ஆனா
ஆனா மூத்த தாரத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, இவதான் உங்க அக்கா போண்டா தேவடியா.
என்ன சொல்லுவாங்க? ஆ ம் அது என்ன அது என்னையா போண்டா தேவடியா? அது என்னங்க போண்டா என்னையா அது? இது யார் மாமா அந்த கிழவி?
ஏய் உங்க அக்கா மூணு மாசம் சனியா இருக்கு.
ஏது அக்கா? ஐயோ உனக்கு கண்ணுக்குன்னு தெரியுதா தெரியல, செனையா இருக்கா?
போண்டா தேவடியாவா?
ஏ போண்டா,
ஒட்ட புடிச்சு அறுத்து புரியும் குறை குறண்டு.
முத உன் மூஞ்சிய கண்ணாடியில பாத்திருக்கியாடி?
நீ வா மூஞ்சி போய் பாரு.
என்னோட சிரிக்கி. ஏன் ஏன் மூஞ்சிக்கு என்ன குறைச்ச?
இதுல
ஏ எதுல நான்?
ஐயோ மச்சான் என் தங்கச்சியை குளுக்காதீங்க, எலும்புது உடைய போகுது.
ஐயோ ஏ இந்த மாதிரி மூடுமா முத பயந்து வருது. ஏ இந்தாப்ல அத மூடி தொலை முத முகரைய பாரு முகரை.
என்ன மைய வச்சு மருந்து வச்சியோ
ஐயோ வாயை திறந்து பேசாத. ஏன் புருஷனை மயக்கி ஆடி வச்சிருக்க?
வாய திறந்து வந்தா இதை திறந்து பேசுட்டா.
ஏய் நீ எல்லாம் என் அளவுக்கு ஈடாகுவியா?
அழகா அழகா பத்தி யார்கிட்ட பேசுற?
ஏமா என்னதான் கிளி மாதிரி போ.
ஏன் காலுக்கு பாரு. எங்க நீ நீட்டு, உன் காலத்துக்கு நீ நீட்டு, நூட்டு இல்ல நீட்டு.
நீ நுட்டு, நீ நீட்டுடி.
இரு இரு நான் நீட்டுறேன்.
என்ன தெரியவில்லை, காலு தெரியல.
இப்ப நீ நீட்டு. ஏ நீ நீட்டுறி முத.
ஏன் இப்படி நீட்டுடி?
அது என்ன நீ நீட்டுல மட்டும் மாமாக்கு விரைச்சுக்குது. மாமா இங்க பாருங்க.
ஐயோ சப்பு
இப்ப நீ நீட்டு, நீட்டுடி வேமா.
யாரு நீ? நல்லா ஏமாத்துற, என்னைய மாதிரி நீட்டுடி.
ஏய் நீட்டுடி முத.
சப்பு
இது காலால காஞ்சு போன விறகு கட்டையா?
அழகு, நான் நடந்தால் நடை அழகு.
சப்பு
ஐயோ தயவு செஞ்சு நீ என்ன அவளை போய் சப்பு சப்புன்னு இருக்க.
பேரு சப்பனம் இல்லைம்மா.
சப்புன வலி சொப்பன வலி.
ரெண்டு பேத்துக்கு சண்டை.
சண்டை வேணாம் போடா. என்ன சண்டை வேணாம்?
இது கெட்ட கேட்டுக்கு இது ரெட்டை சடை மயிறு வேற. முகரே பாரு முகரே.
ஏன் எதுல ஒருத்தல எதுல ஒருத்தல
என்ன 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 போட்டேன்னு வச்சுக்க. நீ என்ன பொம்பளையா முத அடுத்த புருஷனுக்கு ஆசைப்படுற?
பொம்பளை இல்லாம என்னவா?
ஏ ஏன் புருஷன்டி, ஏன் புருஷன்டி?
நான் யாருக்கு யாரு? நான் கல்லானாலும் கடுக்கு, புல்லானாலும்
தாலி கட்டது எனக்கு தாண்டி உனக்கு இல்லடி. மரியாதையா சொல்றேன், பண்றதையும் பண்ணிவிட்டு அதுலயே அடிச்சுக்கங்க. ஆளுகளை பாருங்க. அதை போய் செஞ்சிருக்கே, உனக்கு எப்படியா மனசு வந்துச்சு?
ஏன் எதுல குறைச்சல?
இப்படி நான் இருக்கும் போது
என் காலில் குறைச்சலா, இல்ல என் கையில குறைச்சலா, இல்ல என் மண்டையில குறைச்சலா, இல்ல
இங்க வா, உனக்கு மொதல் அது இருக்கா? இங்க வா, இங்க வா.
என்னடி?
என்கிட்ட இருக்கிறது ஒன்று. ஐயோ பக்கத்துல வராத போ.
இல்ல இல்ல ஓட்டு
என்ன ஒரே மூத்திர வாடை அடிக்குது.
ஏன்டா அவசரம் பண்ணி என்னை போட்டா?
ஏய் என் புருஷனை மரியாதை இல்லாம பேசுனேன் சோத்துல உனக்கு விஷத்தை வச்சிருவேன்.
நான் பத்தேன் பிறந்தேன்.
ஏ போண்டா.
ஏன் எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷன்
ஏ ஜீமா ஏ ஜாமா.
புருஷனை எந்த பொண்டாட்டி நாட்டுல பெத்தேன் பிறந்தான்னு ஒப்பு.
ஐயோ என்ன
ஆறாரோ அரிரோ என் கண்ணே நீ உறங்கு, கானகத்து ரெண்டு ஒடி மயிர புடுங்கு,
என்னையா என்னையா முடியல.
உங்க அப்பா வர நேரமாகும் அழகுறத நீ உறங்கு. ஐயோ பிள்ளை வாரு ஒண்ணுக்கு இருந்து அப்படியே கிடக்கு.
அட அசட்டு பய மயம் பெத்த புள்ளைய நீ உறங்கு.
இதுக்கு இது இதுக்கு பிள்ளை வரந்தா இந்த தொட்டி அளவுதான் இருக்கும்.
அடி போண்டா தேவை.
ஏன்னா அதுக்குள்ள மசுரை இறக்கிட்ட.
ஐயே
இதே குருட்டு கொக்கு, குருட்டு கொக்கு.
என்ன கொடுமை.
அல்ல நேத்து நீர் காக்கா.
நீ பேசாதடா குந்தாணி பேல, நீ என் கூட பிறந்தது.
ஏன் இத மூ கர்ம பிடிச்சவளே அதை மூடி தொலை மத.
ஐயோ என் தங்கச்சியை பார்த்து ஊரே சிரிக்குது.
ஏன் மச்சான் தொப்புளே இல்லாத பொம்பளை என்னைக்கு தாண்டா வாக்கு.
சரி நான் தெரியாம தான் கேட்கிறேன், அதுகிட்ட போய் எப்படி செஞ்சீங்க?
ஏ இப்போ வேலை தான் பாரு, நாட்டில் இது கூட கிடைக்காம சில பேர் மண்டி கொடுக்குது தெரியும்.
எது இது கிடைக்காமலையா?
முத நல்லா தெரிஞ்சு கரண்ட் அடிச்சு போச்சு இடையில.
அடி போண்டா.
சரி மச்சான், மச்சான் அனுதினமும் மண்டி போட்டு இப்படி என்னதான் பண்ணுவாங்க எல்லாரும்?
தங்கச்சி
இது பண்ணுவாங்க கேக்குற கேள்வி.
தங்கச்சி வள்ளி,
ஆ வாங்கம்மா. ஓ நாலரை.
இல்லையே, மணி ஆறரை இருக்காது, ரெண்டரை நினைக்கிறேன்.
சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரப்பூ.
சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் உண்ணும் போதையில் திண்டாடுது. தங்கத்தட்டில் வண்ணத்தட்டு சிரிக்கின்றது, ஜாடைகள் நாடகம் நடிக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் உண்ணும் போதையில் திண்டாடுது.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday
லா, லா, லா. லா, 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 லா.
Happy birthday
வட்டம் போடும் கண்கள் வலை வீசி வந்து வானத்தில் மீன கொண்டாடுது.
நானு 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 நானு.
வட்டம் போடும் கண்கள் வலை வீசி வந்து வானத்தில் மீன கொண்டாடுது.
ஐயோ
முத்து போன்ற நெஞ்சம் சதிராட்டமாய் மோகன புன்னகை பண்பாடுது.
போட்டா.
பட்டு கிண்ணம் தத்தி தத்தி தவிக்கின்றது, பார்க்கவும் கேட்கவும் நினைக்கின்றது. சந்தனம் குங்குமம் கொண்ட தாமரை பூ தேன் உண்ணும் போதை திண்டாடுது.
அவுந்து உளுந்த உளுந்து உளுந்து.